Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ப்ளஃபியான ஒரு phulkarecipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, கஷ்டமே கிடையாது, ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் டைமில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. டின்னர் டைம்லேயும் செய்யலாம், லன்ச் டைம்லேயும் செய்யலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா லன்ச் டைம்லேயும் வந்து நான் ரோட்டி எடுக்கிறது பழக்கம். ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து புல்காவை வந்து லன்ச் டைம்லேயும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷுங்க. இந்த டிஷ்ஷை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த கிளாஸில் 5 கிளாஸ் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஆட்டா மாவுன்னு சொல்லலாம். இதில் ஒரு 15 phulka வரும். தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து உங்களுக்கு நேரடியாக இப்படி சேர்க்க தெரியலன்னா நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். எடுத்தோடனே நிறைய தண்ணி ஊற்றி பிசையாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பிசையணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சாஃப்டாக பிசைகிறதுக்காக நிறைய தண்ணி ஊற்றி சாஃப்டாக பிசைகிறாங்க. ஆக்சுவலி அப்படி வந்து பிசையக்கூடாது. தண்ணி நிறைய ஊற்றி இலகமாக பிசைஞ்சோன்னா நல்லாவே வராதுங்க. அதனால் மாவு வந்து நம்ம பிசைகிறதுல தான் இருக்குது சாஃப்டாக வர்றது. அதனால் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கணும். நீங்கள் நல்லா மாவு இந்த மாதிரி பிசைஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் அந்த மாவை வந்து நம்ம ஒரு ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி பிசையணுங்க கையில். இந்த மாதிரி 10 நிமிஷத்துக்கு நம்ம இப்படி பிசைஞ்சோன்னா மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக வந்துடும். இது நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. அதே மாதிரி மூடாமல் வைக்காதீங்க, கண்டிப்பாக இதை மூடி தான் வைக்கணும். நீங்கள் வந்து நான் வந்து பவுல் போட்டு மூடி இருக்கேன். நீங்கள் வந்து ஈர துணி கூட போட்டு மூடி வைக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கலாம். நீங்கள் வந்து கிச்சன் ஸ்லாப்லேயே உருட்டுறதுனால உருட்டலாம். நான் வந்து சப்பாத்தி பலகையிலேயே உருட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மாவை கொஞ்சமாக டஸ்ட் பண்ணிக்கணும். அப்புறமா உருட்டினா உங்களுக்கு ஈஸியாக ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நம்ம மாவு வந்து டஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நான் இதை உருட்டிக்கிறேன். phulka வந்து ரொம்ப பெருசாக உருட்டக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக தான் செய்யணும். ஏன்னா நம்ம அடுப்பு சைஸ் என்னவோ அந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக வரும். இப்போ வந்து உருட்டியாச்சு, இந்த சைஸில் இருக்கணும். இப்போ வந்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சிடுறேன். இது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ புல்காவை வந்து நான் இதில் போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் இது தோசைக்கல்லில் தான் சுடணும். ஆஃப் குக் ஆன பிறகு நம்ம வந்து அடுப்புக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நான் கொஞ்ச நேரம் வேக விடுறேன். தோசை கரண்டியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வேக விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ப்ளஃபியாக வரும். அதே மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக வேகும்.
இப்போ பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், லேசாக அப்படியே ப்ளஃபியாக வருது. ஆஃப் குக் ஆகிடுச்சு. கலர் பார்க்க நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இப்படி ரெண்டு பக்கமும் ஆஃப் குக் ஆன பிறகு இப்போ வந்து அடுப்புக்கு மாற்றிடலாம். அடுப்பில் டேரெக்டாக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். உங்களுக்கு இப்படி டேரெக்டாக அடுப்பில் வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து phulka செய்கிறதுக்கே தனியாக பேன் விற்கிதுங்க, அது வாங்கி கூட நீங்கள் செய்து பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இதுக்கு நான் வந்து பட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பட்டர் வேணான்னா நீங்கள் வந்து இதை விட்டுடலாம். பட்டர் போடாமையும் நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ phulka வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தால் தடுக்கா செஞ்சுருக்கேன். ஆனால் தால் தடுக்கா தான் கம்பல்சரி செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு எந்த கிரேவி உங்கள்கிட்ட இருக்கோ, நீங்கள் எது செய்கிறீங்களோ அதோடையே வந்து phulka வந்து சாப்பிடலாம். உண்மையாக ரொம்பவே டேஸ்டான ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புல்காவை வந்து நீங்கள் அதிகமாக தோசைக்கல்லில் வேக விட்டுட்டு அப்புறமா நீங்கள் அடுப்பில் மாற்றினாலும் ப்ளஃபியாக வராது. ஸோ ஆஃப் குக் தான் பண்ணணும், அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு phulka போடும்போதே உங்களுக்கு கரெக்டாக வரும்னு நான் சொல்ல முடியாது. ஒரு 2-3 நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். செய்ய செய்ய தாங்க இது ப்ராக்டிஸ் வரும். நீங்கள் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.